புதுசு நீ பழசு அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமாக அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார் ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவார் அண்ணன் அண்ணனோட இது இருபத்தைந்தாவது ஆண்டு அண்ணன் இன்னும் ஐம்பதாவது ஆண்டு விழாலாம் கொண்டாடணும் ஐம்பதாவது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறையா காமெடி நடிகர்களுக்கும் என்னை மாறாளுகளுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன் பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவார் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தோடைய டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப சிட்டாக பிறந்து வேலை செஞ்சாங்க It's been a thrilling experience because this uh, is my model Tamil film. So, um, I mean, it's always a special experience, you know, on your first uh, project. So, but uh, I've gotten to work with not just the legends, uh, and also they're very, very nice people. So, very uh, supportive one So, uh, it, it it was just the language problem. Um, அதுக்கு விட ஏதாவது பிரச்சனை அதுக்குடாவது கிடையாது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே காமெடி ஆக்டர்ஸ் அண்ட் அவங்க எல்லாருமே லெஜண்ட்ஸ் கூட அண்ட் யூ ஆர் ஒர்க்கிங் வித் சம்மான் இந்த இண்டஸ்ட்ரி ஃபார் டுவெண்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு வெட்டரன் கூட ஒர்க் பண்ணுறீங்க ப்ளீஸ் ஷேர் See, um, the moment I got to work, uh, so we worked on the song called "A Very Beautiful Melody" uh -huh. by uh, Vidya Sagar sir, and I'm a huge, huge, huge fan. So uh, we have a remake of Chandramukhi, i mean, we have a dubbed film, dubbed version of Chandramukhi in Telugu as well. <laughs> so By the way, I'm a Telugu girl. Okay. Uh, to those who don't know me, I'm Harshita. I'm one of the female leads of the film. I come from Hyderabad. So up. Uh, I a fan of Vidyasagar. And to be dancing to his music, to his tunes and songs, it's, it's like a dream come true. So, uh, in the Padatla song, there is a melody and song called the Yarupatha song. So, I really enjoy dancing uh, to that the lyrics So I'm happy What's so special about Vimal sir, working with him? Um, sorry, Vimal sir? Yeah. Uh, see, uh, Vimal sir, uh, he, he's a very nice person. But I never got to um, work on... We don't have much combinations so in the film, so I'm... இதேமாதிரி அழகான பில் நீங்க பண்ணணும் தெலுங்கு அப்படின்னு நீங்க சொல்லும்போது அடுத்த வாட்டி ஃபுல்லா தமிழ்ல நீங்க பேசணும் சோ கண்டிப்பா ஓகே थैंक यू so much thanks uh, much wishing you all success thank you thank you thank you இந்த திரைப்படத்தின் விலா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும் அண்ணனும் நானும் வந்து இது ரெண்டாவது படம்னு சொன்னாங்க ஜன்னல் ஓரம்னு ஒரு படம் அடுத்து ரெண்டாவது படம் தேசிங் ராஜா டூ ஆனால் இன்னும் ஒரு காப்படம் ஒன்று இருக்குனே அது வந்து கில்லி கொக்கரை கொக்கரை தும் சாக் தும் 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 பண்ணது நான் அதனால் நம்ம வந்து ரெண்டே கால் படம் வேலை செஞ்சுருக்கிறோம் ரொம்ப நன்றினே பிறகு வந்து இந்த படத்தோட இயக்குனர் அண்ணன் எழில் அண்ணன் அவர்கள் அவரோடவும் இது ரெண்டாவது படம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இது ராஜா அட்பு இந்த படத்துல ஒர்க் பண்றோம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விலங்குன்னு ஒரு படம் சீரியஸ் பண்ணால் அது ஒரு சீரியஸான படம் அதுக்கப்புறம் போகும் வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்க வேண்டிய படம் அப்புறம் சாருன்னு பண்ணோம் இன்னொரு படம் பண்ணோம் அது என்ன ரிலீஸ் ஆகும் எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசிங்ராஜ் ஹூ என்ற படத்தை கூப்பிட்டாங்க அப்படியே அந்த சீரியஸ் மூடாக பண்ணிகிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னா அவ்வளோ ரிலாக்ஸா அவ்வளோ ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம் ஏன்னா அவரோட டைரெக்ஷனில் நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும் அவன் இந்த காலத்தில் வந்து ஒரு காமெடினா வச்சு வேலை வாங்குறதே ரொம்ப கஷ்டம் ஆனால் அவர் படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது காமெடியன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார் அவர் நீ மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும் நீ பண்ணக்கூடாது நீ புதுசு நீ பழசு அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமா அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார் ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாத்துக்குவார் அண்ணன் அண்ணனோட இது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அண்ணன் இன்னும் ஐம்பதாவது ஆண்டு விழாலாம் கொண்டாடணும் ஐம்பதாவது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறைய காமெடி நடிகர்களுக்கும் என்னை மாறு ஆளுகளுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன் பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தோட டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப சிட்டா பறந்து வேலை செஞ்ச ஹரி அண்ணன் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் பா தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நாட்டியத்தில் அதே மாதிரி கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லோரும் நிறையா சொல்லிட்டாங்க நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக பார்த்துக்குவார் ஒரு ஒரு தயாரிப்பாளர்லாம் ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்ல இப்போ இந்த கம்பெனியில் படம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாரு அதே மாதிரி அவரும் இந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் இந்த பாதுகாடெல்லாம் பார்க்க மாட்டார் எல்லாத்துக்கிட்டேயும் ஒரே மாதிரி பழகுவார் அவரோட அந்த நல்ல மனசுக்கே இந்த படம் நிறையா ஓடணும் அவர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் அதேமாதிரி அவர் சன் வந்து தம்பி ஜனா அவர்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்றைக்குமே காட்டிக்கிட்டேதே இல்லை நிறைய பேர் புரதமாக புரிச்சு அப்படியா அப்படின்னா இப்போ படம் முடிகிற அன்றைக்கி தான் நிறைய பேருக்கு ஒரு ப்ரொடியூசர் பையனே தெரியும் அதுவரையும் யாருக்குமே தெரியாது ரொம்ப அவர் சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க தம்பிக்கும் இன்னும் இன்னும் பெரிய பெரிய இடத்தை அடையணும் இன்னும் நிறைய உயரத்தை தொடணும்னு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும் தம்பி புகழ் அவர்கள் அவர் லேடி கேட்டப்போ இருக்கார் இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் எதிர்த்த எடுத்த டேஷன் அதுக்குள்ளே ஒரு சூரியசமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது அதேமாதிரி அண்ணன் ரவி மரியா அண்ணன் அவர்கள் அவர் இந்த படத்தில் வந்து ஒரு அவர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மூண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் ரெண்டு மொட்டாட்டி இல்லை அந்த ஹீரோவுக்கும் ரெண்டு மூண்டாட்டி ஏன்னா நம்ம ஹீரோவாக இருந்துக்கணும் காமெடியும் பண்ணணும் அதுமாதிரி அண்ணனுக்கு அதே மாதிரி ஒரு இருந்தது அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி பண்ண அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாம அவர்களுக்கும் வையாபுரி அண்ணன் அவர்களுக்கும் சிங்கபள்ளி அண்ணன் அவர்களுக்கும் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து மதுரை முத்தண்ணன் இந்த படத்துல எல்லா காமெடி ஆர்டிஸ்டோடய எனக்கு வந்து ரொம்ப சீன் இருந்தது எல்லாத்துக்கூட நடிக்கிற மாதிரி இருந்தது மதுரை முத்தண்ணன் கோதண்ட வினோத் நம்ம தம்பி விஜய் டிவி வினோத் அவர்கள் இன்னும் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க ஆர்வி குத உதயகுமாரன் அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜூலை பதினொன்றாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கிறது எல்லோரும் பாருங்கள் அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும் நன்றி வணக்கம்